கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களை அன்பு செய்து வருகிற எங்கள் ஆண்டவரே, உமது அன்பிலும் அரவணைப்பிலும் நாங்கள் வாழ்வது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நாளை தந்திருக்கிறீர். இந்த நாளை நாங்கள் அர்த்தமுள்ள விதத்தில் செலவிடுவதற்குரிய பணிகளையும் கடமைகளையும் கொடுத்திருக்கிறீர். இந்த தவக்காலத்தில் நாங்கள் மேலும் மேலும் ஒருவரை மற்றவரை அன்பு செய்யவும், பிறருக்கு உதவி செய்யவும், நன்மைகள் செய்யவும் ஆண்டவரே நீர் அழைப்பு தருகிறீர். மனிதர்களாகிய நாங்கள் நன்மை செய்யவே படைக்கப்பட்டிருக்கிறோம். தீமை செய்வதற்கோ பாவங்கள் செய்வதற்கோ நமக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய உள்ளங்களில் மகிழ்ச்சி தங்குவதாக, மன ஆறுதலை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. இந்த நாளின் உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றிகரமாக அமைவதாக. நீங்கள் சந்திக்கிற மனிதர்களில் மகிழ்ச்சியும் அன்பும் அமைதியும் உண்டாவதாக. உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் குரல் கொடுக்கிற இயேசுவின் அன்பு சாட்சிகளாய் நீங்களும் நானும் வாழ இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.